உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் உறவுகளுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். Thadam three sixty வந்து இன்று நம்மோடு பல விஷயங்களையே ப கலந்துரையாடுவதற்காக யாகவன் வந்திருக்கார். வணக்கம் யாகவன்.
வணக்கம்.
பல தமிழ் தேசிய தளத்துல இயங்குற மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி, அதே போல சில தமிழ் மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் அவருக்கு வந்து அவருடைய கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாடெல்லாம் இலங்கையில இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை பத்தி தான் இன்றைக்கு நம்ம பேச போறோம். யார் அந்த அரசியல்வாதி?
நல்லாவே தெரியுது. இப்போ ஒரு கர்மாவின் பிடியில் சிக்கி தவிச்சிட்டு இருக்க டக்ளஸ் தேவானந்தா.
நிச்சயமாக அவரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அவரை பத்தி சொல்லுங்க, நீங்கள் அவரை பற்றி அறிஞ்சு கொண்ட விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
எதான சார், ஈழத்தமிழர் அரசியலில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு காலத்தில் ஆயுதம் ஏந்திய போராளியாகவும் அதன் பிறகு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மத்திய அமைச்சராகவும் இருந்தவர் தான் அவர். அவர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பிறந்திருக்காரு. பிறக்கும்போது அவரோட பேர் வந்து டக்ளஸ் தேவானந்தா கிடையாது. அவரோட பேர் வந்து கதிரவேலு தேவானந்தா தான், டக்ளஸ் தேவானந்தா கிடையாது. அவர் அவரை வந்து கொண்டு போய் ஹீரோஸில் இணைச்சிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து டக்ளஸ் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அவருக்கு ஒரு பயிற்சி, இராணுவ பயிற்சி எடுத்திருக்காரு.
நிச்சயமா அவர் லெபனான்ல கூட பயிற்சி எடுத்திருக்கார்.
அதுக்கப்புறம் தான் அந்த டக்ளஸ்ங்கிற பேர் வந்து அவருக்கு சேர்ந்துச்சு. ஸோ அவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்திருக்காரு ஒரு காலகட்டத்தில். இதுதான் நான் அவரை பற்றி ஒரு சுருக்கமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். நீங்கள் சொல்லுங்கள், அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்ச விஷயம்.
நிச்சயமா அதுக்கு பிறகு அவர் இபிஆர்எல்எஃப்ல இணைஞ்சிருக்காரு. இபிஆர்எல்எஃப்னுடைய தளபதியாகவும் அவர் இருந்திருக்காரு. அதுக்கு பிறகுதான் வந்து பல முறை இலங்கையில சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். தப்பியோடி, அதாவது எண்பதுகள்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வெலிக்கடை சிறைச்சாலையினுடைய அந்த தாக்குதல், அங்கிருந்து மட்டக்களப்புக்கு வந்து தப்பி ஓடியவர் சென்னையில் அமைதியா இருந்தாரோ அப்படின்னு சொன்னா அவர் அமைதியா இருக்கையில இங்கேயும் வந்து சில பல வேலைகளை எல்லாம் அவர் செய்திருக்கிறார். எப்படியான வேலைகள் அப்படின்னு சொன்னா ஒரு வழக்கறிஞரை ஆஹ் சுட்டு கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பாக
ஒரு அமெரிக்க தம்பதிகளை வந்து கடத்தி இருக்கிறார். நிறைய மக்களிடம் வந்து கப்பம் கேட்டு அதை வசூலிக்கிற வேலைகள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார். இப்படி சென்னையிலும் அவர் வந்து செய்த விஷ விஷயங்கள் அப்படின்றது இந்த வரைக்குமே வழக்குல கேஸ்ல இருக்கத்தான் செய்யுது.
அதை தேடப்படும் குற்றவாளிகள் ஒரு லிஸ்ட்டில் இருக்கார் அப்படின்னு தொடங்கியிருக்காரு
பட்டியல்லையும் இருக்கிறார் அவர். ஆமா, ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி இபிடிபி.
அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அது எதுக்காக தொடங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலிகளுக்கு எதிரான செயல்படுறதுக்காக மட்டும்தான் அந்த கட்சியை ஆரம்ப காலத்தில் அவர் தொடங்கியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு இருந்த அரசாங்கத்தோட கைகோர்த்து அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறதுக்காக தான் அந்த கட்சியை அவர் நடத்திட்டு இருந்திருக்காரு. அவருக்கும் ஒரு கணிசமான ஆதரவு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அவர் தொடர்ந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. அதை தொடர்ச்சியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் முதல் முதல் முறையாக அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை வந்து அவரை கொலை செய்கிறதுக்காக புலிகள் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த பத்து முறையுமே அவர் உயிர் தப்பி வந்திருக்கார். ஸோ நிறையா அவரும் சொல்கிறது, அவரும் ஒரு போராட்டம் தான், உயிருக்காக நிறைய போராடி இருக்கான்னு தான் சொல்லணும். ஒரு மரண பயத்தை காமிச்சிருக்காங்க, அதுல இருந்து தப்பிச்சு தான் வந்திருக்காரு.
எதுக்காக கொலை செய்ய முயற்சிகள்லாம் நடந்தது அப்படின்றதே நாங்க பார்க்கத்தானே வேணும். தொடர்ந்து இந்த காணொலியில எதற்காக எல்லாம் கொலை செய்தாங்க, முக்கியமான ஒரு சாட்சி சொல்லுகிற சாட்சி, இது எல்லாத்தையும் நம்ம சொல்ல போறோம். சொல்லுங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், நெடுந்தீவு இந்த மாதிரியான பகுதிகளை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்திருக்காரு. அங்கே இருக்க மக்களை ரொம்ப சித்திரவதை தான் பண்ணாங்கன்னு சொல்லணும். கப்பம் கட்டுற கப்பம் கேட்குறது மக்கள்கிட்ட ஒரு என்ன சொல்றது, தனியாக ஒரு அரசாங்கமே நடத்துகிற மாதிரி, ஒரு இது எப்படி சொல்கிறது, மன்னர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து வரி வசூலிப்பாங்களா, அந்த மாதிரியான ஒரு முறையை வச்சுட்டு மக்களை ரொம்ப துன்புறுத்துறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு. இந்த மாதிரிலாம் மக்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த அவல நிலையை பார்த்து தான் இந்த நபர் இருக்கக்கூடாது, உங்களை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு புலிகள் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு பத்து முறை அவர் தப்பிச்சு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த சமயத்தில், அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்ட பகுதியில் ஒரு இந்த வெள்ளை வேன் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
நிச்சயமா இப்ப நிறைய காணாமல் போன தாய்மார்கள் எல்லாம் எங்களுடைய பிள்ளைகளை வந்து வெள்ளை வேன்ல கடத்தி போனார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லுவாங்க.
அந்த கடத்திட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து இபிடிபிக்கு தான் முக்கியமான பங்கு இருக்குது, அவங்க தான் கடத்தினாங்க, அவங்களாம் காணாமக்களாக்கப்பட்டாங்க, அவங்களுக்குலாம் அவங்களோட நிலையெல்லாம் என்ன அப்படின்னு தெரியல அப்படிங்கிறது பொதுமக்களோட ஒரு ஒரு விஷயமா இருக்குது.
இல்ல நிச்சயமா இது வந்து சர்வதேச அமைப்புகள் சொல்லியிருக்கு, அம்னெஸ்டி இன்டர்நேஷனல்.
ஆமாம், ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நீங்கள் சொன்ன மாதிரி அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் போன்ற அமைப்புகள்லாம் அது இந்த ஒரு விஷயத்தை சுட்டி காமிச்சிருக்காங்க. இவங்க தான், அதாவது இடிடிபி தான், சாரி இபிடிபி தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சுட்டி காமிச்சிருக்காங்க.
நிச்சயமா அதே போல இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பாக நம்ம இதற்கு முன்னதாக காணொலியில பேசியிருந்தோம், நிமலராஜன், அதாவது செய்தியாளர் அல்லது ஜேர்னலிஸ்ட், ஊடகர் ஊடகவியலாளர் நிமல்ராஜன் அவர்களுடைய கொலையோடையும் வந்து இந்த இபிடிபிக்கு வந்து மிகப்பெரிய அளவு சம்பந்தம் இருக்கு அப்படின்றதையும் இதே அமைப்புகள் சுட்டி காட்ட தவறில்லை. ஆஹ் இவர் அதாவது நிமலராஜனுடைய கொலையிலையும் வந்து இபிடிபி கட்சியை சேர்ந்த சில நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்துல டக்ளஸ் தேவானந்தா அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கின ஒரு துணை ராணுவ படையை வச்சிருந்தார். அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல அங்கிருக்கிற அரசோடு இணைந்து அவர் வந்து அமைச்சராகவும் இருந்தார். மக்களும் அந்த கட்சிக்கு சில மக்கள் வந்து வாக்களித்திருந்தார்கள், அமைச்சராக இருந்திருந்தார். அதனால அவர் மீதும் அவர் கட்சி மீதும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல நடந்த தேர்தல்ல ம தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த கட்சியினரை சேர்ந்தவர்களையும் வந்து இவர் தாக்காமல் விடவில்லை, அந்த கட்சியையும் வந்து தாக்கினார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டும் இவர் மேல இருக்கு.
கண்டிப்பாக. இப்படி இப்போ இவரோட அந்த வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு செல்வாக்குமிக்க நபராக இருந்திருக்காரு, அரசாங்கத்துக்கு பல வகையில் உதவி இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவரோட வீழ்ச்சி எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட பல நிறைய சவால்களை சந்தித்தாலும், உயிருக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக நிறையா போராட்டங்களை சந்தித்தாலும் அவரோட வீழ்ச்சி எங்கே ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஆரம்பிக்குது. இந்த ஆண்டில் இறுதி, அதாவது இறுதியில் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இறுதியில் அந்த வீழ்ச்சி வந்து உச்சக்கட்டத்தை எட்டியிருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக அவரோட பாதுகாக்க பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது துப்பாக்கிகளை அரசாங்கம் அவ அவர் வசம் கொடுத்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போ ஒன்று கூட அவர் கையில் இல்லைன்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில தரவுகள் வச்சுருக்கேன், அதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தனிப்பட்ட துப்பாக்கி ஒழுங்கமைப்பு குற்ற கும்பல் ஒன்றின் கையில் கொண்டு அவங்களுக்கு போகிறதுக்கு வந்து இவர் வந்து வழிவகை பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி
அதாவது அதாவது மாகுந் மாகுந்துரை மதுஷ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நிழல் உலக தாதா. அவர் தென்னிலங்கையில் ஒரு பெரிய நிழல் உலக தாதாவாக இருந்திருக்கார். போதை வஸ்துக்களை கடத்தி இருக்கார். அந்த மாகந்துரை மதுஷ் அப்படின்றவர் ஆயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்படுகிறார். ஆனால் அவர் கொலை செய்யப்படுகிறார். அவருடைய அது ஒரு ஒரு கொலை என்று சொல்ல முடியாத ஒரு இறப்பு. அந்த இறப்புல வந்து அவர் இறந்து போகிறார். அவரோடு தொடர்புடைய சில அரசியல்வாதிகளோட விவரங்கள் வெளியில வர இருந்த நிலையில அவர் இறந்து போனார் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் நடக்குது. அவருடைய நண்பர் கையில தான் இப்ப வந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிற துப்பாக்கி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கு. இதுதான் செய்தியாக இருந்தது.
கண்டி கண்டிப்பாக அது பத் பத்தொம்போது துப்பாக்கிகளுமே இல்லை, அவருக்கு வசமே இல்லை.
ஆனா இப்போ இப்ப அண்மையில வந்த இப்ப இந்த காணொலியை நாங்க பதிவு செய்யற போது போலீசாரால் வெளியிடப்பட்ட செய்தி குறிப்புல பத்தொன்பது துப்பாக்கிகளுமே டக்ளஸிடம் இல்லை அப்படின்னு.
ஒரு காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட இந்த நபர் இப்போ அதே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு இப்போ தடுப்புகளில் அடைக்கப்பட்டு வச்சிருக்காரு.
நிச்சயமா நீங்க சொல்றது உண்மையான ஒரு விஷயம்தான். இதே பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்றது அப்போ இயக்கத்துக்கு புலிகளுக்கு எதிராக இருந்த ஒரு தடை சட்டம் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. அவர்களுக்கு அந்த தடை சட்டத்தின் கீழ் கைதுகள் அப்படின்பது நீதிமன்ற காவல் எப்படி இருக்கு, எத்தனை நாள் இருக்கும், வழக்கு விசாரணைக்கே வராது. இன்றைக்கும் இருக்கிற அரசியல் கைதிகளினுடைய பிரச்சனையே வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே தான் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் இன்னொரு விஷயமும் இந்த இடத்துல, அதாவது இவர் ஆதரவாக நின்ற ஒரு சட்டத்துக்கு கீழே இவர் கைது செய்யப்படுறார். ஒன் அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் விசாரணை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு ஒன்பது நாள் விசாரணை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு புறம் இருக்கு. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னா, இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, பாராளுமன்றத்திலேயே இயக்கம், அதாவது புலிகள் அவர்கள் வந்து போதைப் பொருட்களை கடத்தினார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பகிரங்கமா பாராளுமன்றத்திலே இவர் பகிர்ந்து கொள்கிறார். அதே நபர் இப்ப எதுல கைது செய்யப்பட்டிருக்கிறார்? அந்த போதை வஸ்து கடத்திய கும்பலுக்கு ஆயுதங்களை கொடுத்தார் அப்படின்ற அந்த போதை வஸ்து சம்பந்தமான வழக்கிலேயே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இதுவும் வந்து கர்மா is boomerang அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த இபிடிபி கட்சியையும் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பிலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இயக்கத்தினுடைய தேசத்தின் குரல் ஆலோசகர் தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியை இப்ப நான் உங்களுக்கு தருகிறேன். அதை நீங்க இந்த நேயர்கள் பார்க்கட்டும், அவர் அதுல என்ன சொல்றார் அப்படின்றத.
டக்ளஸ் தேவானந்தா வரலாறு உங்களுக்கு தெரியும். அவர் அங்க இந்தியாவில் ஒரு கொலையை செய்து போட்டு இங்கே ஒழிச்சு வந்து இப்ப ஜனநாயக நீரோட்டத்துக்குள்ள மிதக்கிறாரா? அப்ப இது இந்த வரலாறுகளை நாங்கள் தோண்டி பார்க்க வேணும். இப்பதான் அவைகளுக்கு ஜனநாயகம். ஆனா ஜனநாயகம் எங்க? கொழும்புல. கொழும்பு பாராளுமன்றத்துக்கு பயல்களோட திரியணும். ஆனால் இங்க துவக்கங்களோட ஆக்களை சுட்டு கொண்டு திரியணும். எங்கட மக்களும் இவைகளுக்கு ஏன் வாக்களிக்கணும்னு எனக்கே விளங்க இல்லை.
இபிடிபிக்கு வாக்கு போடுது, எங்கட சனங்கள் போய் போடுவதுகள், அவன் அவன்கிட்ட போய் சைக்கிள் வாங்குதுகள், ம் சேர்ந்து அவரு அவருக்கு பின்னாடி ஒரு பட்டாளம், ம் அப்படி என்று எங்களுடைய ஆக்கள் பேருந்து அவன் சுட துவங்கினோன்னு பேருந்து அழுகுதுகள். இப்படி எங்களுடைய ஆக்களுக்கும் வந்து அரசியல் புரிந்துணர்வு இல்லையா சார்? அது இன்னைக்கு வருத்தமாக இருக்கு. இவங்களையெல்லாம் அடிச்சு கலைக்கணும் இல்லை, இவங்க மக்கள் விரோத சக்திகள். ஆகவே இந்த கூட்டுப்படைகளை நிராயுத பாணிகளாக வேணும், என்கிற மக்கள் இவியலை அரசியலில் இருந்து தூக்கி எறிய வேணும். அப்பதான் உண்மையில தமிழீழத்தில் அமைதியும் சமாதானமும் சகஜ வாழ்வும் ஏற்படும்.
குறிப்பா அவர் அந்த காணொலியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், இந்த டக்ளஸ் தேவானந்தா குழுவும் இந்த கட்சியும் மக்களை எப்படியெல்லாம் வதைக்கிறது, நாங்கள் ஆரம்பத்திலேயே சொன்னது போல அந்த சிறுபான்மை மக்களின் மனங்களை வென்றவர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த மக்கள் எதுக்கு அவர்களுக்கு வாக்கு போடுற போடுகிறார்கள் அப்படின்பதே தெரியவில்லை. இவர்களுக்கு வாக்கு போடாமல் விட்டால் தான் நிம்மதியா யாழ்ப்பாணத்துல வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அண்டன் பாலசிங்கம் அவர்கள் அவருடைய காணொலியில பதிவு செய்திருக்கிறார். நிம்மதியாக யாழ்ப்பாணத்துல வாழ முடியும் அப்படின்னு ஏன் அவர் பதிவு செய்தார் அப்படின்னு சொன்னால், இதற்கு பின்னதாக ஒரு ஒரு சாட்சி ஒன்று வரப்போது, ஒரு பயங்கரமான ஒரு சாட்சி. இந்த சாட்சி இன்று நேற்று வந்ததல்ல, இது இதுக்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவனுடைய காலத்திலேயே இந்த சாட்சி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த அரசாங்கத்தாலையும் இந்த சாட்சி உற்று நோக்கப்படவில்லை. இப்போ இனம் ஒன்றின் குரல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு முகநூல் தளத்துல இந்த சாட்சி வெளியிடப்பட்டிருந்து, இந்த சாட்சி அப்படி நாங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக. அதாவது முன்னாள் இபிடிபியில் உள்ள இருந்த ஒரு சதா அப்படிங்கிற ஒரு பொன்னையா அப்படிங்கிறது தான் அவரோட பேர்.
அறுபது வயது அவருக்கு.
அவருக்கு கண்டிப்பாக அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இபிடிபியில் இருந்திருக்காரு. அந்த காலகட்டம் நடந்த ஒரு சீ சீரழிவு, மனிதநேயத்துக்கு எதிரான சம்பவங்களை நேரில் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதை தான் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அது அது மட்டும் இல்லை, அந்த மாதிரியான அந்த ஒரு அந்த சீரழிவு, மனிதநேயத்துக்கு எதிரான செயல்கள் செய்யும்போது அதை சிலவற்றில் நானுமே இருந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு குறிப்பாக அவர் ஒரு விஷயம் சொல்கிறது என்னன்னா, நான் எதுக்குமே பயப்பில்லை, நான் உண்மையை சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், உண்மையை நான் பதிவு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஒரு விஷயமா இருக்குது. தினமுரசு நாளிதழில் ஆசிரியர், அதாவது பத்திரிகையாளர் நடராஜன், அற்புதராஜா, மகேஸ்வரி வேலாயுதம் ஆகிய இருவரையும் புலிகள் செய்த, அதாவது புலிகள் கொலை செய்தார்கள் கூறப்படுவது அது பொய், அதெல்லாம் வந்து இபிடிபி நபர்கள் தான் பண்ணது, அதுலேயும் நானும் உடன் இருந்திருக்கேன், நானும் இருக்கும்போது தான் அந்த கொலைகள் நடந்துச்சு, அந்த கொலைகளை வந்து பழி வந்து புலிகள் மேலே போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த கொலைகளுக்கு பின்னால் எந்த வகையிலையுமே புலிகளுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது, அந்த பழிகளை மட்டுமே தான் அவங்க மேலே போடணும் அப்படிங்கிறதான் ஒரு நோக்கம். உலகத்துக்கு வந்து புலிகள் தான் அந்த கொலைகளை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு காமிக்கணுங்கிறத நோக்கத்தோடு தான் இது செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
நிச்சயமாக இவருடைய அடுத்த சாட்சி பதிவாக இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பில் ஒரு காணொளி போட்டிருந்தோம். அதாவது ஊடகவியலாளர் நிமலராஜன் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக ஊடகவியலாளர் நிமலராஜனையும் வந்து நான் எங்களுடைய சில குழுவினர் தான், எங்களுடைய உறுப்பினர்கள் தான் கொலை செய்தார்கள் அப்படின்றத சொல்லியிருக்கார். அதே போல உதயன் பத்திரிகையினுடைய தாக்குதல் தொடர்பில் சொல்லியிருக்கார். இந்த உதயன் பத்திரிகையில தாக்குதல்ல வந்து ரெண்டு பேர் காயமடைந்தார்கள் அப்படின்னு சொல்லியும், அவர்கள் பலாலி இராணுவ மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்றார்கள்னு சொல்லியும், அவர்களெல்லாம் யாழ்ப்பாணத்துல தான் இருக்கிறார்கள், இன்னும் யாழ்ப்பாணத்துல தான் இருக்கார்கள். குறிப்பா இதற்கு மாஸ்டர் மைண்டாக செயற்பட்டவர்களும் இந்த யாழ்ப்பாணத்துல தான் இருக்கிறார் அப்படின்றதை இந்த பொன்னையா என்று சொல்லப்படுகின்ற அந்த இபிடிபியினுடைய முன்னாள் உறுப்பினர் தன்னுடைய சாட்சியில பதிவு செய்திருக்கிறார்.
தொடர்ந்து அவர் நிறையா விஷயங்கள் பேசியிருக்காரு, அதாவது சொல்லியிருக்காரு. அந்த பதிவுகளை நான் படிக்கிறேன். நெல்லியடி, புங்குடுதீவு, காரை நகர், யாழ்ப்பாணம், வவுனியா எங்கும் பொதுமக்களை வந்து இராணுவத்தினருடன் இணைந்து இபிடிபியினர் தான் கடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்காரு. கடத்தினாங்க. அதே மாதிரி நிறைய மக்கள் வந்து காணாமல் ஆக்கப்பட்டது, கொல்லப்பட்டதுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது கொலை செய்யப்பட்டவர்களை சிறுவ சிறுவர்கள், சிறுமிகள், மாணவர்கள் என பலர் காணாமல் போனாங்க. அதில் இவங்க தான் காரணம். இபிடிபி இந்த சாவகச்சேரி அமைப்பாளர் அமைப்பாளர்ங்கிறது வந்து சார்ல்ஸ் அப்படிங்கிறது தான் அந்த ஆப்ரேஷனோட லீடாக செயல்பட்டிருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இறுதியில் மண்டைத்தீவு பகுதியில் இராணுவ முற்றுகைக்குள் இருந்த வேலை, அங்குள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டுட்டு போனோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேரை வந்து இராணுவத்தினர் வந்து பிடிச்சு வச்சுருந்தாங்க. அவர்களை டக்ளஸ் தேவானந்தா பார்க்க வேண்டும் என்று சொல்லி இராணுவத்திடம் கேட்டு நாங்கள் நேரில் சென்று அவர்களை பார்த்தோம். அவர்களையும் ஒரு பதிமூணு வயது சிறுவர் கூட இருந்தாப்புல. ஸோ நாங்கள் பார்த்து அந்த சில நிமிடங்கள்லேயே அவங்க வந்து இங்கே சத்தம் கேட்டது. அங்கே எல்லாரையுமே சுட்டு கொன்னுட்டாங்க. நாங்கள் பார்க்குறதுக்காக போய் கேட்டோம், போய் பார்த்தோம். நான் பார்த்துட்டு நாங்கள் நகர்ந்தோடனேயே அங்கே இருந்த எல்லாரையுமே ஒரு சின்ன பசங்க பையனை உட்பட எல்லாருமே சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது இவரோட ஒரு வாக்குமூலமாக இருக்குது.
நிச்சயமா. அடுத்த முக்கியமான இன்னொரு கொலை சம்பந்தமான ஒரு பதிவுன்னு சொல்லி அவர் தன்னுடைய சாட்சியில பதிவு செய்திருக்கிறார். அப்போது அரசாங்க உத்தியோகத்தாராக இருந்த நிக்கலஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒருவர், அவரை வந்து இபிடிபியினர் அழைத்ததாகவும், அந்த உத்தியோகத்தர் வந்து இபிடிபியை பார்க்கறதுக்கு மறுத்ததாகவும், அதனால அவர் வலுக்கட்டாயமாக அழைக்கப்பட்டு இவர்களுடைய தாக்குதல்களால வந்து அவர் உயிரிழந்து போனதுக்கு பிறகு அவரை கட்டி தொங்க விட்டதாகவும். ஆனா இது தொடர்புல இது யோசிச்சு பாருங்க, இது ஒரு அரச உத்தியோகத்தர், அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு அரசினுடைய ஒரு வேலையை செய்கிற ஒருவர், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், அரசினுடைய ஊழியர். அரசினுடைய ஊழியரையே அவர்கள் வந்து கட்டி தொங்க விட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு அதை கூட யாரும் கேட்கவில்லை. ஏன் கேட்கல அப்படின்னு சொன்னா அதையும் அவரை வந்து அழகா பதிவு செய்திருக்கார் அந்த சாட்சியில. ஏனென்றால் எங்களை இராணுவத்தினர் பாதுகாத்தனர் அப்படின்னு பதிவு செய்திருக்கிறார்.
கண்டிப்பாக தொடர்ந்து அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, எங்களோட இருந்த ஒரு ஆறு உறுப்பினர்கள் வந்து புலிகளோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அவங்கள வந்து வெட்டியே கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. எங்களுடன் இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி அவர்களை வெட்டின கத்தி இருக்குல்ல, அந்த கத்தியோட கொண்டாந்து வந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கார். இந்த கத்தியால் தான் அவங்கள வெட்டினது, இங்கேருந்து யாரும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த எச்சரிக்கிற மாதிரியான ஒரு செயலை அவர் செஞ்சிருக்கார்.
அதே மாதிரி முன்னாள் வானொலி அறிவிப்பாளர் கே எஸ் ராஜா, இந்தியாவில் இருந்து எஸ் ராஜா
ரொம்பவே பிரபலமானவர் கே எஸ் ராஜாவினுடைய அந்த வானொலியினுடைய அந்த தமிழ் உச்சரிப்பும் அவர் பேசுற விஷயங்களும் வந்து தென்னிந்தியா வரைக்குமே மக்களால.
அதே இந்தியாவில் இருந்தவரை டக்ளஸ் தேவானந்தா தான் அழைச்சிட்டு வந்திருக்காரு. அவர் தான் அழைச்சிட்டு வந்ததும் அவர் பதிவு பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் அவர் மீண்டும் அந்த வானொலியில் போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அது சேரலாம்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிவிட்டு அவர் சொல்லும்போது அவர் சரி ஓகே சேரலாம் அப்படிங்கிற ஒரு சேர்ந்துக்குங்க போகலாம் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவருக்கு ஒரு விருந்து ஒன்று வச்சுருக்காங்க. அந்த விருந்தில் இங்கே இருக்க அந்த ரகசியங்கள்லாம் அவர் வெளியில் போனால் வெளியில் சொல்லிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த விருந்தில் மதுவில் விஷத்தை கலந்து கொடுத்து அவரையும் கொன்றிருக்காங்க. இதையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
இதே போல மலையகத்தை சேர்ந்த மோகன், அதே போல விஜி, ஜாலை சேர்ந்த பாண்டியன், ஊர்காவல்துறையை சேர்ந்த கிளி ஆ இப்படின்னு சொல்லி இன்னும் சில பேருக்கு வந்து அவர் இபிடிபி கட்சிக்கு, அவர்களெல்லாம் இபிடிபி கட்சிக்கு விரோதமாக நடந்ததால் அவர்கள் என்ன செய்திருக்கார்கள் அப்படின்னு சொன்னால், அவர்களை கொன்று மலசல கூடத்துக்குள்ள போட்டு அதை அதன் அந்த அந்த உடல்கள் மேல வந்து ஆசிட்டை ஊத்தி பொசுக்கி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான வேலைகளையும் இவர்கள் செய்திருக்கிறார். இது முன்னாள் இபிடிபி உறுப்பினர் ஒருவருடைய சாட்சியாகவே இருக்கிறது.
கண்டிப்பாக அதே மாதிரி தொடர்ந்து அவர் பதிவு அவரோட பதிவில் பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சூரி என்பவரை கொழும்பில் கொலை செய்து கடற்கரையில் கொண்டு போய் போட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அதே போல் வந்து இபிடிபிக்கு சொந்தமான கொழும்பு பார்க் வீதியில் இருந்த வீட்டில் கூட தான் அந்த வீட்டில் தான் பல கொலைகள் நடந்திருக்கு அதே மாதிரி சொல்லியிருக்காரு.
பல கொலைகள் நடந்திருக்கு.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு உத்தரவு நம்முடைய முன்னாள் எம்பி கிட்ட இருந்து தான், நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மஹிந்த ராஜபக்ச காலத்தில் எங்கள் அந்த கூட்டமைப்பில், அதாவது அவங்களோட அந்த அமைப்பில் இருந்தவங்களுக்கு மாதம் வந்து அறுபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம்ங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த மஹிந்தா கிட்ட இருந்து அந்த அரசாங்கமே கொடுத்துருக்கு. அந்த மாதிரி கணக்கு காமிச்சு டக்ளஸ் தேவானந்தா வாங்கியிருக்காரு. ஆனால் இவங்களுக்கு அவர் கொடுத்த தொகைன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் கொடுத்துருக்காரு. இதுலேயுமே அவர் ஊழல் பண்ணியிருக்காரு. இவங்களையுமே அவங்க கூட இருந்தவங்களையுமே ஏமாத்திருக்காப்புல.
ம் நிச்சயமா அந்த கட்சியிலேருந்து விலகும் வரைக்குமே அவர் வந்து மூவாயிரம் ரூபாய் சம்பளம், மூவாயிரம் ரூபாய் வரை இஎஸ்ஐபிஎஃப், அதாவது இடிஎஃப் இடிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இபிஎஃப் இடிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இலங்கையில, அதற்காக பிடித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்திருக்கிறாங்க. உண்மையா வந்து இதுல ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இங்கே ஒரு இயக்கம் மிகவும் அர்ப்பணிப்போடு தமிழ் மக்களையும் தமிழ் உறவுகளையும் தங்களுடைய உறவினர்கள் என்பதை கடந்து ஒரு இனம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவையும் பாதுகாப்பதற்காக தங்களுடைய உடல், பொருள், ஆன்மா எல்லாத்தையும் துச்சமாக மதித்து போராடி கொண்டிருக்கிற அதே வேளையில தன்னுடைய சொந்த இன மக்கள், அதாவது தன்னுடைய நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு தமிழ் இனம், அது அந்த இலங்கையினுடைய நாட்டு மக்கள் தானே, அப்படித்தானே இப்போ இருக்கிற அரசாங்கம் சொல்லுது. அந்த நாட்டு மக்களை கொலை செய்வதற்கு அந்த நாட்டு அரசாங்கமே காசு கொடுக்குது. இதே தமிழினத்தை சேர்ந்த இபிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு குழு என்ன செய்யுது, அந் தன்னுடைய இன மக்களை கொலை செய்வதற்கே அரசாங்கத்திடமிருந்து சம்பளம் வாங்கி இருக்கிறது அப்படி என்பதே இங்கு நாம் மறந்து கடந்து போய்விட முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இது உண்மையாக வந்து இந்த சாட்சிகள் எல்லாம் திரு பொன்னையா அப்படின்னு சொல்லப்படுகிறவரால் இன்று நேற்றல்ல, இதுக்கு முன்னதாக நான் ஏற்கனவே சொன்னது போல ஆஹ் இதுக்கு முன்னதான ஆட்சி காலத்துல ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்திலேயே வந்து இவர் இந்த சாட்சிகளை எல்லாம் பதிவு செய்து கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே இவர் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் இந்த சாட்சிகளை எடுத்துக்கொண்டு இதற்கு மேலதிக நடவடிக்கைகளை எல்லாம் எடுக்கிறதுக்கு எந்த அரசாங்கமும் தயாராக இல்லை. குறிப்பா நம்ம இந்த அரசாங்கத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னாலும் இப்ப இந்த இடத்துல இங்கு ஏதோ ஒரு வகையில இராணுவம் தான் இங்கு தொடர்பு படுகிறது. இராணுவம் தொடர்புபட்டால் நிச்சயமாக அங்கிருக்கிற ஏதோ ஒரு அரசியல்வாதி தொடர்பு படுவார். இப்ப ஏதோ எல்லா ஊழல்களுக்கு பின்னாலும் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அந்த அரசியல்வாதிகளை தான் நான் வந்து அந்த அரசியல்வாதிகளை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி என்பிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இங்கும் ஒரு ஊழல் நடந்திருக்கிறது. அறுபத்தையாயிரம் ரூபாய் ஒவ்வொரு அங்கத்தவர்களுக்கும் வாங்கப்பட்டு, ஆனால் அந்த அந்த அங்கத்தவர்களுக்கு வெறும் பதினையாயிரம் ரூபாய் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்க போனால் என்பிபி அரசாங்கம் சொல்லுகிற ஊழல் அரசாங்கம் கொடுத்த கப்பம் வாங்குகிற இந்த அமைப்புக்குள்ளேயே நடந்திருக்கு. இதை கூட அவர்கள் நினைத்தால் விசாரிக்கலாம். இல்லை நாங்கள் இராணுவத்துக்கு இன்று வரைக்கும் பாதுகாப்பாகத்தான் இருப்போம்னா இதுக்கும் விசாரணை எதுவும் நடக்க போறதாக இல்லை.
கண்டிப்பாக இது ஒரு பழைய காலத்து ஒரு டெக்னிக் ஒன்று இருக்குது. அதாவது அந்த ஜேஆர் ஜெயவர்த்தனா காலத்தில் ஒரு டெக்னிக் ஒன்று வச்சுருப்பாங்க. என்னென்னா, அந்த காலத்தில் வந்து அதாவது அரசாங்கத்தோட இணைந்து செயல்படுறவங்க, அந்த துணை இராணுவத்தில் இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தேவை முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து நம்ம கையை மீறி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சம் ஏற்படும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள ஏதாவது ஒரு ஒரு இங்கே இங்கே சொல்லுவாங்களே, ஒரு பெட்டி கேஸுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு அவங்கள பிடிச்சி உள்ளே போடுறது, அவங்கள சித்திரவதை பண்ணுறது, அவங்கள காலி பண்ணுறது மாதிரியான ஒரு வேலைகள் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டெக்னிக் தான் இப்பவும் பயன்படுத்தப்பட்டிருக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐயம் நமக்கு எழுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளையான் ஒருத்தர், அவரும் பார்த்தீங்கன்னா அந்த துணை இராணுவ படையில் சேர்ந்து செயல்பட்டவர், எல்லாமே தெரியும். எங்கே இருந்தார், அப்புறம் அவர் எங்கே வந்தார், அவர் என்ன மாறினாருங்கிற விஷயங்கள்லாம் தெரியும். அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கும் இந்த மாதிரியான ஒரு வழக்கல் போட்டு தான் கைது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த டெக்னிக்கு தான் இந்த அரசாங்கமும் பயன்படுத்துதோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஐயப்பாடு இருக்குது.
நிச்சயமாக, அதாவது உண்மையாகவே வந்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் இதுல பார்க்க வேண்டியதாக இருக்கு. இவர்கள் எல்லாம் அம்புகள் தான். எய்தவர்கள் வந்து மிகப்பெரிய அரசு அதிகாரத்துல இருந்தவர்கள். அம்புகளை நோகிறது அப்படின்றது வந்து சரியா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதே நேரத்துல மஹிந்த ராஜபக்ஷவினுடைய ஆட்சி காலத்தில எல்லாம் மிக வீரியமாக செயற்பட்ட டக்ளஸ் தேவானந்தா தொடர்புல மஹிந்த ராஜபக்ஷ ஒரு சின்ன கண்டனத்தை கூட அவர் வெளியிடல. அவர் சம்பந்தமா ஒரு விஷயத்தை கூட அவர் சொல்லல. அவர்களுடைய பார்வையில் இவர்கள் எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லியதாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்க இதே நேரத்துல ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அந்த நேரத்துல அந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் டைம்ல நமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மகன் என்ன செய்கிறார், எங்களுக்கு கவலையாக இருக்கிறது, இதற்கு மேல வந்து அவர் வந்து அடுத்த திரைப்படங்கள் எல்லாம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் ஒரு செய்தியை வந்து வெளியிடுறார். ஆனால் இவர்களுக்கு கூட்டணியாகவும் இவர்களோடு இணைந்தும் இவர்கள் கொடுத்த காசுக்கு வேலை செய்த, நான் அந்த பேரை சொல்ல விரும்பல, வேலை செய்த ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மேல ஒரு சின்ன கரிசனையை கூட அவர்கள் காட்டவில்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியாக இயங்குறவர்களினுடைய நிலை என்பது இறுதியில் என்னவாக போய் முடியும் என்று
இல்லை, அவங்களோட கண்ணோட்டத்தில் அவங்க எல்லாம் எல்லாருமே தமிழர்கள் தான். ஆனால் இவங்க தான் புரிஞ்சுக்காம அதான்
பயன்படுத்தப்பட்ட தமிழர்கள் இவர்கள் அப்படின்றதுதான். இன்றைக்கும் அவர் வந்து கைகளை கட்டி கொண்டு சிறையில வந்து விலங்கோடு உள்ளே செல்கிறார். ஆனா இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம இங்க இறுதியாக இவர் மீது நடத்தப்பட்ட இயக்கத்தினுடைய தாக்குதல், அது சந்தேக இயக்கத்தின் சந்தேக நபர்கள் அப்படின்னு சொல்லி சிறைச்சாலையில் நடத்தப்பட்ட தாக்குதல்ல இவருடைய பிரடி மண்டையில் ஒரு கத்தி குத்து விழுந்ததாகவும் அந்த கத்தி குத்தின் மூலமாக இவருக்கு பழைய விஷயங்களெல்லாம் மறந்து போய்விட்டதாகவும் செய்திகளும் வருது. அப்ப அவர் மருத்துவ ரீதியில அவர் அமெனீஷியா பேஷண்ட் ஆகிவிட்டார்னா இவர் முன்னம் செய்த கொலைகள் எல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லைன்னு சொன்னாலும் அதற்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது,
இல்லை அப்படி ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கவும் செய்வாங்க.
நிச்சயமா பயன்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இவர் செய்த கொலை பட்டியல், அது இவருடைய அமைப்புகள் செய்த கொலை பட்டியல் என்பதற்கான சாட்சிகளும் இருக்கிறது. இப்ப இந்த ஒன்பது நாள் விசாரணையில சொல் குறிப்பிடப்பட்ட இந்த சாட்சிகளை எடுத்து இவர்கள் விசாரித்தாலே அங்க நீளும். ஆனால் இந்த சாட்சிகள் எல்லாமே எதற்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்போது இருந்த படைத்தரப்புக்கு எதிராக இருக்கிறது. என்று சொன்னால் துணை இராணுவ படையினர் தானே. அதனால இந்த சாட்சிகளை எல்லாம் இந்த அரசாங்கமும் கண்ணுற்று பார்க்குமா இல்லையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான்.
ஆக்சுவலாக இந்த அரசாங்கத்து மேலே தமிழர்கள் மத்தியில், ஈழத்தில் இருக்கிற தமிழர்கள் மத்தியில் ஒரு கரிசனம் இருக்குது. அவர் வந்து நமக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறாரு, போராடுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து மேலும் மேலும் கட்டமைச்சு அவருக்கு ஆதரவாக தமிழ் மக்கள் இருக்கணுங்கிற ஒரு செயலுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்கள்
ஆனா அவர் தெளிவாகத்தான் இருக்கிறார். நான் எந்த ஒரு கால காலத்திலையும் வந்து எங்களுடைய இராணுவத்துக்கு எதிராக நான் வந்து செயற்பட மாட்டேன் என்ற உறுதியை வந்து என்பிபி அரசாங்கம் கொடுத்திருக்கு.
அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
அப்படின்றா எந்த ஒரு காலத்திலையும் அவர் இராணுவத்துக்கு எதிராக நான் வந்து எதையும் செய்ய மாட்டேன்ற எந்த ஒரு காலகட்டத்திலையும் தமிழர்களுக்கு ஆஹ் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில தான் அவர் இருக்கிறார்.
அதை தான் இருக்காரு, அதுதான் உண்மையும் கூட. அதை வந்து தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து.
நிச்சயமாக அவர்கள் காலப்போக்கில் அவர்களும் இதை புரிஞ்சு கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனா இந்த கொலை பட்டியல் அப்படி என்பது வந்து எனக்கு தெரிந்து இது ஒரு நபர் செய்ய சொன்ன கொலை பட்டியலே இவ்வளவு பாரதூரமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று வயசு குழந்தை கூட அந்த இடத்துல வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது,
அவரோட அந்த பதிவில் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கு வந்து சாட்சியமாக இருக்குது.
சாட்சியங்கள் இருக்கிறது.
இதற்கான தீர்வு யார் கையில் அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. தொடர்ந்தும் பல விஷயங்கள் தொடர்பில் பேசுவோம். இலங்கையில் நியாயம் என்பது எப்போதுமே கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நேயர்களுக்கு, அதாவது இதுவரை நேரமும் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.